Hyderabad தின் ஹிமாயத்நகரைச் சேர்ந்த வயதான பெண் சமீபத்தில் டிஜிட்டல் கைது செய்யப்பட்ட பின்னர் 38.7 லட்சத்தை இழந்தார். இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் TRAI மற்றும் மும்பை காவல்துறை அதிகாரிகள் என்று கூறிக் கொண்டு சைபர் மோசடி செய்பவர்கள் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு அவரது ஆதார் அட்டை விவரங்கள் பணமோசடி வழக்குடன் தொடர்புடையதாக இருப்பதாக கூறினர். அவரது மொபைல் எண் விரைவில் துண்டிக்கப்படும் என்றும் அந்த பெண்ணுக்கு தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் அந்தேரி காவல் நிலையத்தின் ஆய்வாளர் என்று கூறிக்கொண்ட பிரதீப் சாவந்த் அறிமுகப்படுத்தப்பட்டார். வீடியோ கால் அழைப்பின் போது சைபர் மோசடி செய்பவர் ஒரு போலி அடையாள அட்டையை காட்டி ஏற்கனவே பணமோசடி மற்றும் மனித கடத்தல் வழக்குகளில் முக்கிய நபரான நரேஷ் கோயல் என்ற நபர் தனது வங்கிக் கணக்கில் பணத்தை மாற்றியதாக கூறினார். பாதிக்கப்பட்டவருக்கு அந்தேரி காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றமாகும் எனவும் மிரட்டினர். மோசடி செய்பவர் அவளை கைது செய்வதாகவும் சொத்து பறிமுதல் செய்வதாகவும் தொடர்ந்து கண்காணிப்பதாகவும் மிரட்டினார். ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை அவர்களிடம் புகார் அளிக்க வேண்டும் என்றும் எச்சரித்தார். இந்த விஷயத்தை ரகசியமாக வைத்திருக்கும்படி அவளை மிரட்டினர். மேலும் அவள் தனியாக இருப்பதை உறுதி செய்வதற்காக வீடியோ கால் அழைப்பு மூலம் தனது பிளாட்டை காட்டும்படி கட்டாயப்படுத்தினர். ஒரு தீர்வை வழங்குவது போல் நடித்து பாதிக்கப்பட்டவரின் வங்கி இருப்பை இந்திய ரிசர்வ் வங்கிக்கு RBI மாற்றும்படி அந்த பெண்ணிடம் கூறி அவர்கள் சமாதானப்படுத்தினர். மேலும் RBI உனது நிதியைச் சரிபார்த்து கருப்பு பணம் எதுவும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டவுடன் பணத்தை திருப்பித் தரும் என்றும் அவர்கள் அவளுக்கு தெரிவித்தனர். அவர்களது பேச்சுகளை நம்பி அவள் ரூ. 38,70,000 பரிமாற்றம் செய்தாள். இருப்பினும் அவளுடைய பணம் திரும்ப பெறப்படவில்லை. தான் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த பிறகு அவள் காவல்துறையை அணுகி புகார் அளித்தாள். பாதிக்கப்பட்டவரின் புகாரின் அடிப்படையில் Hyderabad தின் சைபர் கிரைம் பிரிவு விசாரணையை தொடங்கி குற்றவாளியை தேடி